இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி நாலில் ninth sum கொஷின் பாருங்கள். ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு மற்றும் மைனஸ் ஒன்று கம்மா நாலு கம்மா அஞ்சு மற்றும் எட்டு கம்மா ஒன்று கம்மா ரெண்டு என்ற புள்ளிகள் ஒரு கோடமை புள்ளிகள் என காட்டுக. நமக்கு இப்போ மூணு புள்ளி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் இந்த கொடுத்துருக்க புள்ளி வந்து நம்ம ஏபிசி அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ ஒரு ஒரு கோட்டில் இந்த புள்ளி இருக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும். B one divide by D one, B two divide by D two equal B three divide by D three. அப்போ என்ன பண்ணணும், இந்த ஏ இது பி இந்த பிசி அப்படின்னு இந்த புள்ளி எடுத்துகிட்டு ஏபி ஒரு டேர்மாகவும் அடுத்து பிசி ஒரு டேர்மாகவும் எடுக்கணும், சரிங்களா? ஏபி எடுக்கிற புள்ளியிலேருந்து ரெண்டு புள்ளி சேர்க்கும் போது கிடைக்கிற ஒரு புள்ளியை வந்து பி ஒன்னும் B one B two B த்ரீனும் பியையும் சியும் சேர்க்கும் போது வர்ற புள்ளியை வந்து D one D two D த்ரீன்னு நம்ம எடுக்க போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க புள்ளி வந்து நம்ம ஏபிசி அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ஏபி எடுத்துக்கலாமா? ஏபிசி எடுக்கும்போது ஏ என்ற ஏ புள்ளினது ஏ ஈக்குவல் இங்கே ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலா, ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு. அடுத்து இன்னொரு புள்ளி பாருங்கள், பியா, பி மைனஸ் ஒன்று கம்மா நாலு கம்மா அஞ்சா. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு புள்ளி என்ற புள்ளி வழியே, சரிங்களா? ரெண்டு புள்ளி போது பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம எடுக்கும் போது பி மைனஸ் ஏ அப்படின்னு எடுப்போமா? அப்போ இந்த டேர்ம் நம்ம வந்து ஏன்னு எடுத்துருக்கோம், இதை பி அப்படின்னும் போது B one comma B two comma B three equal இது பி இந்த டைம் ஏவா. இப்போ ஒரு டைம் எடுத்துக்கலாமா? அப்போ இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு மைனஸ் ஒன்று இருக்கா? இப்போ மைனஸ் ஒன்று ம ஃபார்முலா வர்ற மைனஸ் ரெண்டா, மைனஸ் ஒன்று ஃபார்முலா வர்ற மைனஸ், அடுத்து ஏ என்ன ஃபஸ்ட்டு ரெண்டு கம்மா, அடுத்து பாருங்கள் நாலா ஃபார்முலா வர மைனஸ், அடுத்து ஏழு மூணு, அடுத்து பியில் பாருங்கள் அஞ்சு ஃபார்முலா வர மைனஸ், இங்கே இருக்க நாலு ஏழு. எடுத்து எழுதியாச்சா? இப்போது மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? மைனஸ் மூணு கம்மா ப்ளஸ் நாலு மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு மைனஸ் மூணு, அப்போ கழிச்சா ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் அஞ்சு மைனஸ் நாலு, அப்போ கழிச்சா ப்ளஸ் ஒன்று. இது பார்த்திங்கன்னா புள்ளி B one B two B three. அடுத்து பாருங்கள் பிசி எடுக்கலாமா? பி என்னது மைனஸ் ஒன்று கம்மா நாலு கம்மா அஞ்சு, சி என்ற புள்ளி என்னது எட்டு கம்மா ஒன்று கம்மா ரெண்டு. இப்போது இந்த ரெண்டு புள்ளி எடுக்க போகிறோம் என்ற புள்ளி வழியே.
சரிங்களா? சேம் இதே மெத்தட் தான். அதே பி மைனஸ் சி இந்த டைம் ஏ இது பி நம்ம எடுக்கும்போது D one comma D two comma D three equal என்னது ஃபஸ்ட்டு எட்டா? அப்போ எட்டு ஃபார்முலா வர மைனஸ் இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது கம்மா அடுத்து பாருங்க ஒன்று ஃபார்முலா வர மைனஸ் இங்கே நாலு இருக்கா, எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து ரெண்டு ஃபார்முலா வர மைனஸ் இங்கே இருக்கிற அஞ்சு. சரிங்களா? ஈக்குவல் இப்போ எட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் ஒன்று கம்மா ஒன்று மைனஸ் நாலு கம்மா ரெண்டு மைனஸ் அஞ்சு. எட்டு ஒன்றையும் கூட்டினா ஒன்பதா? கம்மா ஒன்று மைனஸ் நாலு. அப்போ கழிக்கணும். கழிச்சா மைனஸ் மூணா? ரெண்டு மைனஸ் அஞ்சு கழிச்சா மைனஸ் மூணு. அப்போது இதுதான் D one D two D three. சரிங்களா? இப்போது ஃபார்முலா நமக்கு தெரியுமா? ஃபார்முலா பிளாக்ல கொடுத்துக்கோங்க. B one divide by D one equal B two divide by D two equal B three divide by D three. சரிங்களா? இப்போ பி ஒன் என்னது மைனஸ் மூணா டிவைட் பை பி டூ என்னது ஒன்றா divide by equal B three ஒன்று. அடுத்து டி ஒன் பாருங்கள் ஒன்பதா, டி டூ மைனஸ் மூணு, டி த்ரீ மைனஸ் மூணு. வேறு கேன்சல் ஆகுமான்னு பார்த்தா நமக்கு இந்த டேர்ம் கேன்சல் ஆகுமா? இந்த ஸ்டெப் வேணும்னா நீங்கள் இங்கே ஈக்குவல் போட்டு அப்படியே எங்கள் ஃபார்முலாவுக்கு நேராகவே கூட ஈக்குவல்னு போட்டு இங்கே கூட நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு மூணு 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 ஒம்பது. எப்பயுமே மைனஸ் வந்து கீழே வந்து பகுதியில் வராது, மேலே தொகுதியில் தான் வரும். அப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு ஈக்குவல் என்ன வரும்? மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு வருமா? சேம் அதுதான் இங்கேயும் வரும், மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு. இப்போது மூணு புள்ளியும் பாருங்கள், ஏபிசி மூணு புள்ளியும் மைனஸ் ஒன்று பை மூணு இருக்கா ஈக்குவலாக? அப்போது த ஃபோர் தரப்பட்ட புள்ளிகள் ஒரே கோட்டில் அமையும், இல்லை ஒரே கோடமை புள்ளிகள் ஆகும் அப்படின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.